சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரன் ஆஹ் அஞ்சாம் இடத்துல வலு பெற்று இருந்துச்சுன்னா, ஆட்சி உச்சம் பெற்று இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து பெண் குழந்தை பிறக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
சில பேர் பார்த்தா எப்பவுமே பிரிஸ்காவே இருப்பாங்க, எவ்வளோ உடம்பு முடியலனாலும் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் எப்படி இருப்பாங்க சந்திரன்?
சந்திரன் வந்து மூணாவது இடத்துல நல்ல கோள்களோட இருக்கு, நல்ல கோள்களோட பார்வை இருக்கு, அவருக்கு தசா புத்தியும் ஜாதகத்துக்கு தசா புத்தியும் நல்லா நடக்குது அப்படின்னா அவர் வந்து ரிலேஷன் கூட வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பாரு. அதான் வளர்பிறை சந்திரன் ஆறாம் இடத்துல இருக்கு, ரொம்ப நல்லது.
சந்திரன் எந்த இடத்துல இருந்தா இவங்களுக்கு அரசு உத்தியோகம் நிச்சயமா கிடைக்கும்?
சந்திரன் எட்டுல வளர்பிறையில இருந்தாருன்னா அவருக்கு வந்து ஆயுஸ் நல்லா இருக்கும், தீர்க்க ஆயுசா இருப்பாரு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
aanmeega glitz நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா வேதிக் அஸ்ட்ரோ மாலதி அவங்க கிட்ட தான் பேச போறோம். வாங்க பேசலாம். வணக்கம்.
வணக்கம் மேம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம்.
நிறைய விஷயங்கள் சொல்லி நாங்கள் பார்த்துருக்கோம். ஸோ அதில் முக்கியமாக வந்து இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா சந்திரனை பற்றி பார்க்க போகிறோம். சந்திரன் எந்தெந்த இடத்துல இருந்தால் யார் யாருக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவாக சொல்லுங்கள். குறிப்பாக சில பேரை பார்த்தா வந்துட்டு ரொம்ப அழகாக இருப்பாங்க, அவங்கள பார்த்தாலே திருப்பி திருப்பி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி தோணும். சார் அவங்க பேசும்போது அழகாக இருக்கும், ஓ இவ்வளோ அழகாக பேசுகிறாங்களே, எப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் தோணும். ரொம்ப ரொம்ப அறிவாகவும் பேசுவாங்க, ரொம்ப ஸ்மார்ட்டாக பேசுவாங்க. பட் ஆனால் அவங்களுக்கு எதுவுமே நம்ம சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சந்திரன் எப்படி இருப்பார்?
சந்திரன் வந்து லக்னத்துல வளர்ப்பிறை சந்திரனா இருக்கணும் மேம். அதுவும் வந்து நமக்கு கெட்ட கிரகம் பார்க்காம இருக்கணும், கெட்ட கிரக சேர்க்கை இல்லாம இருக்கணும். தசாபுத்தி நல்லா நடந்துன்னா அந்த இடத்துல வந்து சந்திரன் இருந்தாருன்னா, லக்கணத்துல இருந்தாருன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அவருக்கு வந்து ரொம்ப அழகான ஃபேஸ் இருக்கும், அவங்க ஜாதகருக்கு ரொம்ப அழகான ஃபேஸ் இருக்கும். அவர் எல்லாரும் வந்து அவரை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இவருக்கு வந்து அட்ராக்டிவா இருப்பார், ரொம்ப அட்ராக்டிவா இருப்பாரு. மற்றவங்களுக்கும் பிடிக்கும், இவருக்கும் வந்து எல்லா கேர்ள்ஸையும் ரொம்ப பிடிக்கும்.
ஓ இல்லை பெண்கள் ஆண்களுக்கு மட்டும்தான் அப்படியே, இல்லை பெண்களுக்கும் அந்த மாதிரி ஏதாவது இருக்கு?
ஆமா, இது வந்து நான் சொன்ன ஜாதகத்துக்குன்னா எல்லாருக்கும் ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே இவர் தான் ரொம்ப அட்ராக்டிவா இருப்பார் அவரு.
ம் ம் ஸோ ஒரு பேச்சு திறமையிலையும் அவங்க வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக இருப்பாங்க. அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
பேச்சு திறமை வந்து ஸ்மார்ட்டா இருக்கிறது வந்து லக்னத்துல இருந்து ரெண்டாவது இடம், கிளாக் வைஸ் டைரக்ஷன் பார்க்கணும். அந்த இடத்துல வளர்ப்பிறை சந்திரன்னா பேச்சு திறமை ஜாஸ்தியா இருக்கும். இவர் பேசுறது தான் வந்து எல்லாருமே கேட்பாங்க. ஒரு மீட்டிங் இருந்தாலும் இவர் என்ன சொல்றாரோ அதுதான் வந்து ஃபைனல் டிசிஷனா இருக்கும். எல்லாரும் வந்து பேச்சு திறன்ல வந்து இவரை வந்து எல்லாரையுமே வந்து அவர் கண்ட்ரோலே வச்சிருப்பாரு.
கண்ட்ரோல் சொல்ல முடியாது, இன்னும் வசீகரமான பேச்சா இருக்கும். இவருக்கு பேசுறது எல்லாருமே வந்து ஏத்துப்பாங்க. ஸோ எந்த மீட்டிங் ஜிஎம்மா இருந்தாலும் அந்த இடத்துல வந்து சந்திரன் ரெண்டாம் இடத்துல இருப்பாரு, ஒரு பேச்சு திறமையா இருக்கும். அதே பொது பொது தொடர்பு இருக்குல்ல, ஒரு கூட்டத்துல இருந்தாலும் சந்திரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறவர் வந்து ரொம்ப நல்லா பேசுவாரு. அந்த இடத்துல வந்து மீட்டிங்ல எல்லாம் இவர் தான் நல்லா பேசுவாரு. ஸோ இந்த கஸ்டமர் கேர் ஜாப் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து சந்திரன் ரெண்டாம் இடத்துல இருக்கிறவங்களாம் நல்லா செட் ஆகும்.
ஓகே
ஏன்னா மக்கள் தொடர்போட இருக்கிற ஜாப்ஸ், பிஆர்ஓ இந்த மாதிரிலாம் வந்து ஸோ இது வந்து இது ஒரு லெவலு, இதுக்கேற்ற மாதிரி வேற ஹை லெவல்லையும் செட் ஆகும். ஒரு ஜிஎம் பொசிஷன்ல தான் கேட்டு தான் ஆகணும் மீட்டிங்ல. அந்த மாதிரி சந்திரன் ரெண்டாம் இடத்துல சுப கிரகமா வந்து வளர்ப்பிரியா இருக்க சொல்ல, தசாபுத்தி நல்லா நடக்க சொல்ல, சேர்க்கை சேர்க்கை வந்து மற்ற கிரகங்கள் சேர்க்கையோ மற்ற கிரகங்கள் பார்வையோ நல்லபடியா இருந்ததுன்னா ரொம்ப நல்லா பேச்சு வரும்.
ஓகே. இதுவே வந்து சில பேர் பார்த்தா வந்து ரொம்ப மூடியா இருப்பாங்க, எப்போ பார்த்தாலும் உம்முனே இருப்பாங்க, என்ன கேள்வி கேட்டாலும் ஒன் வேர்ட் ஆன்சர் தான் வரும், ம் ஓகே அந்த மாதிரி ஆன்சர்ஸ் தான் வரும். ஸோ சில பேர் பார்த்தா ஒரு விஷயம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருப்போம், அதை உடனே பண்ண மாட்டாங்க. ஸோ ரொம்ப நேரம் ஆக்குவாங்க, அதை பண்ணுறதுக்கு யோசிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் சந்திரன் எப்படி இருப்பார்?
மேம் இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்ததே மாதிரியே தான் சந்திரன் வந்து ரெண்டாம் இடத்துல இப்ப கெட்ட கிரகத்தோட சேர்ந்து இருக்கு, சனியோட சேர்ந்து இருக்குன்னா அவர் வெளிப்படையா எதுவுமே டக்குன்னு பேச மாட்டார். ராகுவோட சேர்ந்து இருக்கு, சந்திரன் பிளஸ் ராகுவோட ரெண்டாம் இடத்துல சேர்ந்து இருக்குன்னா ஒரு வெளிப்படையா பேச மாட்டார், எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாரு. ஒரு பேச்சுல வந்து ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடன்ஸ் இருக்காது, கொஞ்சம் தயங்கி தயங்கி பேசுவார். இதுதான் வந்து நல்ல வளர்ப்பிறை சந்திரனுக்கும் தேய்பிறை சந்திரனும் ஒரு ரெண்டாவது இடத்துல இருக்கிறதுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் மேம்.
ஓகே. சில பேர் பார்த்தா எப்போ பார்த்தாலும் எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு உடம்பு வலிக்குது, உடம்பு முடியாமல் இருக்குது, தலை வலிக்குது, வயிறு வலிக்குது, இந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் சந்திரன் எப்படி இருக்கும்?
சந்திரன் வந்து ஆறாவது இடத்துல வந்து கெட்ட கிரகத்தோட சேர்ந்து இருக்கு அப்படின்னா ராகுவோட சேர்ந்து இருக்கு, சனியோட சந்திரன் வந்து தேய்பிறை சந்திரன் சேர்ந்து இருக்கு. அந்த இடத்துல நான் ஜாதகருக்கு வந்து எப்போ பார்த்தாலும் சின்ன சின்ன பிரச்சனை வரும். முக்கியமா வந்து கோல்டு, சின்ன கோல்டு வந்து அடிக்கடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா வந்து சந்திரன் ரொம்ப தசாபுத்திலையும் வந்து சந்திரன் வந்து அஃபெக்ட் ஆயிருக்கு. தசாபுத்தில சந்திரன் நல்லா இல்ல, ராகுவோட ராகுவோட தசை நடக்குது. ஆறாவது இடத்துல வந்து சந்திரன் வந்து தேய்பிரியா இருக்கு. அப்புறம் அவருக்கு வந்து தசாவும் நல்லா நடக்கல, ராகு தசா நடக்குது. அப்போ வந்து அவர் கண்டங்கள் வரத்துக்கு சான்ஸ் இருக்கு. முக்கியமா வந்து நீர் கண்டம் சொல்லுவாங்களே, அவர் வந்து நீர் சம்மந்தப்பட்டெல்லாம் கொஞ்சம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். இப்போ வந்து கடலுக்கு போனாலும் சரி, இல்லை ஸ்விம்மிங் பூல் போ ஸ்விம்மிங் பூல் போனாலும் அங்க வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும், ஒரு ப்ரிகாஷனோட இருக்கணும். அப்படி இருந்தாருன்னா அவருக்கு அந்த கண்ட ஒரு கேர்ஃபுல் எல்லாத்துலயுமே ஒரு கேர்ஃபுல் இருந்தாலும் அந்த கண்டம் வந்து இவருக்கு தடுக்கப்படுகிறது. ரொம்ப அச அசாதாரணமா இருக்கக்கூடாது. எது நடந்தாலும் பார்த்துக்கலாம்னா அவருக்கு எதை கண்டிப்பா எஃபெக்ட் ஆகும். தேய்பிறை சந்திரன் ஆறாவது இடத்துல இருக்குது வந்து அவரோட லைஃப் ஸ்பேனுக்கு வந்து கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கணும்.
இப்போ வந்து உடல் வந்து அவங்க உடம்பு முடியாதுன்னு சொல்கிறவங்க அவங்களுக்குலாம் வந்து ஆறாவது இடத்துல இருந்தால் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சில பேர் பார்த்தா எப்பவுமே பிரிஸ்காவே இருப்பாங்க, எவ்வளோ உடம்பு முடியலனாலும் சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் எப்படி இருப்பாங்க சந்திரன்?
ஆஹ் நீங்க ஆறாவது இடத்துல சந்திரன் வந்து சரி நல்ல பொசிஷன்ல இருக்கு, நல்ல கிரகத்தோட இருக்கு அப்படின்னா ஜாப் வந்து அவருக்கு வந்து நல்லா செ நல்லா இருக்கும். அது ஜாப் மூலியமா அவருக்கு வந்து பிஸ்னஸ் நல்லா பண்ணுவாரு. சந்திரன் வந்து வளர்பிறை சந்திரன்னா அந்த இடத்துல ஆறாவது இடத்துல இருக்குது, பிஸ்னஸ் நல்லா இருக்கும். வெளியூர் மாநிலத்துக்கு செல்றதுக்குலாம் அவருக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அந்த ட்ரிப்ல போயிட்டு ஃபாரின் ட்ரிப் போனாலும் அந்த ட்ரிப்ல நிறைய மணி ஏர்ன் பண்ணுறதுக்கு இவருக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஸோ இதுல வந்து வளர்பிறை சந்திரனா இருக்கிறது தான் ரொம்ப நல்லது.
சில பேர் பார்த்தா எத்தனை வேலைகள் கிடைச்சாலும் நான் கவர்மெண்ட் வேலைக்கு தான் போவேன் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. தொடர்ந்து வந்து எக்ஸாம்ஸ் எழுதுவாங்க, தொடர்ந்து வந்து ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க. சந்திரன் எந்த இடத்துல இருந்தால் இவங்களுக்கு அரசு உத்தியோகம் நிச்சயமாக கிடைக்கும்?
சந்திரன் வளர்பிறை சந்திரன் வந்து ரெண்டாவது இடத்துல, லக்னத்துக்கு இருந்து ரெண்டாவது இடத்துல வந்து நல்ல கிரகத்தோட சேர்க்கை இல்ல பார்வை இருந்தா அவங்க வந்து முயற்சி பண்ணா கண்டிப்பா அவங்களுக்கு அவங்க கவர்மெண்ட் ஜாபுக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆஹ் தேய்பிறை சந்திரன் இருந்து அவர் என்ன பண்றாரு, முயற்சியே பண்ணாம இருந்தாருன்னா கண்டிப்பா வந்து அந்த கவர்மெண்ட் ஜாப்லாம் கிடைக்காது. நம்ம எதுனாலும் முயற்சி பண்ணிட்டு வளர்பிறை சந்திரன் முயற்சி பண்ணி நம்ம கவர்மெண்ட் ஜாப் கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு.
ஸோ வளர்பிறை சந்திரனாக இருந்தால் வந்துட்டு அவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், அவங்க கிடைக்கிற விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. இதுவே தேய்பிறை சந்திரனாக இருந்தால் எப்படி இருப்பாங்க?
ஆஹ் சந்திரன் வந்து ரெண்டாம் இடத்துல தேய்பிறை சந்திரனா இருக்காரு, லக்கணத்துல இருந்து ரெண்டாம் இடத்துல. அவர் என்ன பண்ணுவாரு, டேலண்ட் இருக்கும் மேடம், ஆனா வந்து அதை கரெக்டா யூட்டிலைஸ் பண்ண மாட்டாரு. சரி நம்ம கிட்ட இருக்குல்ல, நாளைக்கு பாத்துக்கலாம், நம்ம கிட்ட ஐடியா வச்சிருக்கோம், அதை நாளைக்கு அப்ளை பண்ணிக்கலாம், அப்படிதான் ஒரு ஒரு நாளும் வந்து டிலே பண்ணிக்கிட்டே இருப்பாரு. அதே குடும்பத்திலயும் கொஞ்சம் சேட்னஸ் இருக்கும். அவ்வளோவா வந்து சம்டைம்ஸ் வந்து ரொம்ப கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் அந்த மாதிரி கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய வச்சிருப்பாரு அவரு. ஏன்னா சந்திரன் நெகட்டிவா இருந்தா இந்த மாதிரிலாம் நடக்கும்.
சில பேர் எவ்வளவோ ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, ரொம்ப வேலை பண்ணுவாங்க, ஆனால் எப்போ பார்த்தாலும் வந்துட்டு காசு இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அந்த மாதிரியான விஷயங்கள் சொல்லுவாங்க. ஸோ சந்திரன் எந்த இடத்துல இருந்து அவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்?
சந்திரன் ரெண்டாவது இடத்துல தேய்பிரியா இருக்கு, கெட்ட கிரகம் பார்வை இருக்கு, கெட்ட கெட்ட கோள்கள் வந்து சேர்ந்து இருக்கு, இல்ல தசா புத்தி சரியா நடக்கல, இந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் வர சொல்ல அந்த தனிப்பட்ட நபர் ஜாதகத்தையும் நம்ம பார்க்கணும். பார்த்துட்டு இந்த மாதிரி இதெல்லாம் அப்ளை பண்ண சொல்ல அவர் கொஞ்சம் கஷ்டப்படுவாரு, வாழ்க்கையில கொஞ்சம் கஷ்டப்படுவார். இன்னும் கேட்டா காசு மாசம் மாசம் ஏர்னிங்க்கே வந்து கொஞ்சம் பிரச்சனை வரும். அதை வந்து த ரொம்ப ஸ்பெண்டிங்கும் எக்ஸ்பெண்ட் நிறைய பண்ணிடுவார். வர்ற காசை சேர்த்து வைக்கணும் அப்படி இல்லாம செலவு பண்ணிடுவாரு. ஸோ குடும்பத்துல ஒரு அமைதியே இல்லாத ஒரு சூழ்நிலை நடக்கும்.
ஓகே, சந்திரன் இரண்டுல இருந்தா தேய்பிரையில இருந்தா
இரண்டுல தேய்பிறையில சந்திரன் இருந்தா, அதுவும் நிறைய ரூல்ஸ் சொன்னேன்ல நான் உங்களுக்கு, அந்த மாதிரி கெட்ட கிரகம் பார்வை சேர்க்கை தசாபுத்தி சரியா நடக்கலைன்னா இதெல்லாம் இருந்துச்சுன்னா அவருக்கு வந்து வாழ்க்கையில கொஞ்சம் சோகம், செலவு பண்ணிடுவாரு, கஷ்டப்பட்டுதான் முன்னுக்கு வருவாரு.
ஆமா ஆமா.
அவர் ஹார்ட் ஒர்க் ரொம்ப வாழ்க்கை ஃபுல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அவரு, அப்பதான் முன்னுக்கு வர முடியும்.
சில பேர் பார்த்தா என் நான் நான் நல்லா தான்ப்பா வந்துட்டு இருந்தேன், வர வழியில் நான் வந்துட்டு போ போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டேன், ஃபைன் கட்ட மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் வீட்டில் பார்த்தா அண்ணன் தம்பிங்கள் இருப்பாங்க, அவங்களுக்குள்ள சில ப பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும், அது ஒரு முடிவுக்கே வராது. சிலர் பார்த்தா வந்து எல்லாருக்குமே நல்ல மரியாதை கொடுப்பாங்க. ஓகே, பெரியவங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுக்கறது இல்லாமல் சின்ன எந்த இடத்துக்கு போனாலும் யாருக்கு என்ன ரெஸ்பெக்ட் கொடுக்கணுமோ அதை கரெக்டாக கொடுப்பாங்க. இவ் இந்த பேர்பட்டவங்களாம் யாராக இருப்பாங்க? அவங்களுக்கெல்லாம் சந்திரன் எந்த இடத்துல இருப்பார்?
சந்திரன் வந்து மூணாவது இடத்துல நல்ல கோள்களோட இருக்கு, நல்ல கோள்களோட பார்வை இருக்கு, அவருக்கு தசா புத்தியும் ஜாதக தசா புத்தியும் நல்லா நடக்குது அப்படின்னா அவர் வந்து ரிலேஷன் கூட வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருப்பாரு, நல்லா கவனிப்பாரு. ரிலேஷன் வந்தாலும் நல்லா கவனிப்பாரு, ரொம்ப அன்பா இருப்பார், வரவங்களுக்கெல்லாம் அன்பா இருப்பாரு. பிரதர்ஸ் கூட நல்ல ஒரு இன்ட்ராக்ஷன் இருக்கும். பிரதர்ஸ்க்காக இவர் என்ன நல்லா என்ன வேணா ஹெல்ப் பண்ணுவாரு, அவருக்காக முன்னேற்றத்துக்கு ரொம்ப செய்வாரு. பிரதர்ஸ் ரெண்டு பேருக்குமே இப்போ வந்து அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேருமே வந்து விட்டு கொடுக்காம இருப்பாங்க, வெளியாள் முன்னாடி விட்டு கொடுக்காம நல்லா ஒத்துமையா இருப்பாங்க. ரெண்டு ரெண்டு பேருமே சேர்ந்து ஃபேமிலியை முன்னேற்ற முன்னேற்றத்துக்காக செஞ்சு செய்வாங்க. ஸோ பிரதர்ஸ்க்கு நல்ல ஒரு அமைப்பா இருக்கும். மூணாம் இடத்துல சந்திரன் இருக்கு. இதே வந்து சந்திரன் வந்து மூணாம் இடத்துல கெட்ட தேய்பிறையா இருக்குது, இல்லை கெட்ட கோள்களோட சேர்ந்து இருக்கு, இல்லை கெட்ட கோள்களோட பார்வை இருக்கு, தசாபுத்தி சரியா நடக்கல, இந்த மாதிரிலாம் வர சொல்ல ஜ நம்ம தனிப்பட்ட ஜாதகத்தையும் பார்த்துக்கலாம். அந்த மாதிரி இருக்க சொல்ல இந்த சந்திரன் மூணாவது ஒரு அண்ணன் தம்பி கூட ஃபைட்டிங் எப்போ பார்த்தாலும் நடக்கும், வீண் பிரச்சனை, கவர்மெண்ட்டுல போயிட்டு எதனா இப்போ ரோ ரோட்ல போறான்னா ரூல்ஸை ஃபாலோ பண்ண மாட்டாங்க, எதனா ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டு அந்த இடத்துல கவர்மெண்ட் பனிஷ்மெண்ட் அந்த மாதிரி பனிஷ்மெண்ட் கட்டுற மாதிரி, இதோ நம்ம வரி கட்டுற மாதிரி அந்த மாதிரிலாம் தேவையில்லாத பிரச்சனைலாம் இவர் இழுத்துட்டு வருவார். சந்திரன் வந்து மூணாம் இடத்துல தேய்பிறை சந்திரனா இருக்கு சொல்ல.
ஸோ சந்திரன் மூணாவதுல இருந்தால் அவங்க வந்து ஐ மீன் ஃபைன் கட்டுவாங்க, நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. ஸோ ரிலேஷன்ஷிப்பில் ஸ்ட்ராங்காக இருப்பாங்கன்னு. இதுவே வந்து சந்திரன் நான்குல இருந்தால் அவங்க எப்படி இருப்பாங்க?
சந்திரன் நாள்ல வந்து ஒரு நல்ல கிரகத்தோட சேர்ந்து இருந்தா குடும்பத்துல ரொம்ப அக்கறையா இருப்பாரு, குடும்பத்துக்காக எல்லாமே வந்து செய்வாரு, தேவையான பொருட்கள்லாம் வாங்கி போடுவாரு, என்ன என்னென்ன பண்ணும் எல்லாம் ஒரு லிஸ்ட் போட்டு, ஒரு மந்த்னா அந்த லிஸ்ட் போட்டு அதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணுவாரு. அது தேய்பிறை நல்ல சந்திரன் இருந்தா. இதே தேய்பிறை சந்திரன்னா கேர்லெஸ்ஸா இருப்பாரு, யாரையும் வந்து எப்படியும் நடக்கட்டும் குடும்பம் அப்படின்னு ரொம்ப கேர்லெஸ்ஸா இருப்பாரு. ஸோ அம்மா வந்து குடும்பத்தை ரொம்ப ரொம்ப பாசமா இருப்பாரு. சந்திரன் வந்து த வளர்ப்பிறையா இருந்தா அம்மாவுக்கு ரொம்ப பாசமா இருக்கு, அம்மா என்ன சொன்னாலும் செய்வாரு, ஒய்ஃப் வந்து நல்லா பார்த்துப்பாரு. ஸோ இதே இன்னொரு கம்பேரிசன் நம்ம டிஃப்ரென்ஷியேட் பண்ண மாதிரி இன்னொரு கம்பேரிசன், தேய்பிறை சந்திரன் இருந்தா என்ன நடக்கும், அம்மாவுக்கு வந்து அடிக்கடி உடம்பு சரியாம இருக்கும், நிறைய எக்ஸ்பென்ஸ் பண்ணணும், அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா நிறைய ஹாஸ்பிட்டல் போய் எக்ஸ்பென்ஸ் பண்ணணும். ஸோ அதில் மணி லாஸ் ஆகும், துன்பமும் வரும். இதான் மேம் டிஃப்ரென்ஸ்.
சில பேருக்கு வந்து சொத்து பிரச்சனை வந்து முடியாமலே இருக்கும். சில பேர் வீட்டில் வந்துட்டு எங்களுக்கு தலை தலைமுறை தலைமுறையாக ஆண் குழந்தைகள் தான் பிறந்துட்டு இருக்கு, எங்கள் எங்கள் தலைமுறையில் பெண் குழந்தை இல்லை அப்படிங்கிற ஒரு பேச்சு போயிட்டு இருக்கும். ஸோ சன் சந்திரன் வந்து இந்த இடத்துல இருந்தால் அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும்?
சந்திரன் வந்து வளர்ப்பிறை சந்திரன் ஆஹ் அஞ்சாம் இடத்துல வலு பெற்று இருந்துச்சுன்னா, ஆட்சி உச்சம் பெற்று இருந்துச்சுன்னா அந்த இடத்துல வந்து பெண் குழந்தை பிறக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கு பிறக்கிற குழந்தைங்களாம் வந்து நல்லா அறிவா இருப்பாங்க, உதாரணத்துக்கு வந்து டயக்ராம்லாம் நிறைய வரைவாங்க, ரொம்ப டேலண்டா பேசுவாங்க, ஒரு சுக சுகமான வாழ்க்கை வாழ்வாங்க அவங்களுக்கு பிறந்த குழந்தெல்லாம். ஸோ இந்த பெனிஃபிட்லாம் கிடைக்கும்.
ஓகே.
அதுக்கு தவிர வந்து ரொம்ப குடும்பத்தோட நல்லா நல்லா பேசியே ரொம்ப நல்லா இருப்பாங்க. இவங்க சந்திரன் அஞ்சுல இருக்க சொல்ல தெய்வ அருள் கிடைக்கும் மேடம். அவங்களுக்கு வந்து சொத்து, பூர்வீக சொத்து இருக்குல்ல, அதெல்லாம் வந்து தானா வந்துடும்.
ம்
ஸோ இந்த பெனிஃபிட்லாம் அவருக்கு வந்து ஆடட் பெனிஃபிட் தான். ஸோ இதில் ரொம்ப ஹாப்பியாக இருப்பார், அவர் வாழ்க்கையில் ரொம்ப ஹாப்பியாக இருப்பார்.
ம்
சந்திரன் அஞ்சுல வந்து ப்ளஸ் ஆகுது. ஏன்னா ஒய்ஃபும் நல்லா ஒரு எல்லாமே ஒரு அன்பாக இருப்பாங்க எல்லாருமே.
சந்திரன் அஞ்சுல இருந்தா வந்துட்டு இந்த மாதிரி சொத்து விஷயமெல்லாம் வந்து சரியாயிரும் அப்படின்னு சொல்லி, இதுவே வந்து சந்திரன் ஆறுல இருந்தா எப்படி இருக்கும்?
சந்திரன் ஆறுல இருந்தா அவர் மக்கள் தொடர்பு நல்லா இருக்கும், பிஸ்னஸ் வந்து நல்லா செய்வார், அந்த ஊருக்கே வந்து அவர் தெரிஞ்ச மாதிரி இருக்கும்.
ஓகே.
ஸோ அதனால வந்து பொது சேவை செஞ்சுக்கிட்டு அது கூடவே பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு ரொம்ப டேலண்டான பர்சனாக இருப்பார்.
ம்
பிஸ்னஸ் வெரி குட்டாக இருக்கும். இவருங்க சந்திரன் ஆறுல வளர்ப்பிறை சந்திரனா இருந்தா ஒரு கௌரவமான பதவியில இருப்பார். அந்த ஊர்ல வந்து நான் சொன்ன ஏற்கனவே ப பஞ்சாயத்து தலைவர், அவர் ஒரு பிஸ்னஸ் செய்கிற மாதிரி ஹெட்டு மாதிரி இருப்பார். ஸோ அவருக்கு புகழ் வந்து நல்லாவே இருக்கும். எல்லாரும் வந்து அவர் வந்து ரொம்ப பெருமையாக பேசுவாங்க, அவர் சொல்றதை கேட்பாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். சம்டைம்ஸ் வந்து மார்க்கெட்டிங் இருக்குல்ல, ஷேர் மார்க்கெட், இவர் வந்து யோசனை பண்ணி எந்த எந்த ஷேர்ல போடலாம் நிதானமா யோசனை பண்ணி ஷேர் மார்க்கெட் போடுவார். கண்டிப்பா பெனிஃபிட் வரும். சந்திரன் வந்து டக்கு டக்குலாம் முடிவு எடுக்க மாட்டாரு. எப்பவுமே வந்து நல்லா யோசனை பண்ணி இது செய்யலாமா வேணாமா ஆழ்ந்து யோசனை பண்ணி தான் முடிவு எடுப்பார். அதனால வளர்பிறை சந்திரன் ஆறாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப நல்லது.
அதுவே தேய்பிரையா இருந்தா, மீன் வளர்பிறை சந்திரன் தேய்பிரையில ஆறாவது இடத்துல இருந்தா எப்படி இருக்கும்?
சந்திரன் ஆறுல வந்து கெட்டு போயிருக்கு அப்படின்னா, நீச்சம் அடைஞ்சிருக்கு அப்படின்னா அவருக்கு கண்டம் வரதுக்கு தான் சான்ஸ் இருக்கு. முக்கியமா நீர் கண்டம். ஏன்னா சந்திரன்னா வாட்டர் சேரும்.
ம்
ஸோ ஆறாம் இடம் வந்து நோய் கண்டம். ஸோ அந்த மாதிரி நம்ம அப்ளை பண்ணணும். ஸோ நீர் கண்டம் வரத்துக்கு, ஜாதகருக்கு நீர் கண்டம் வரத்துக்கு சான்ஸ் இருக்கு.
ம்
ஏழ்மை நிலை தான் இருக்கும். அவங்க வீட்டில் வந்து கொஞ்சம் சொத்துலாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். எதுவும் கிடைக்கிறது சட்டுன்னு கிடைக்காது. டிலே ஆகி ரொம்ப டிலே ஆகி கஷ்டப்பட்டு தான் ஒரு பொருளை வந்து அவரால் ஏர்ன் பண்ண முடியும்.
சந்திரன் ஆறுல இருந்தா வளர்பிறையில இருந்தா எப்படி இருக்கும், தேய்பிறையில இப்ப இருந்தா எப்படி இருக்குங்கிறத தெளிவா சொன்னீங்க. வந்து வளர்பிறையில இருந்தா சந்திரன் எப்படி இருப்பாங்க?
சந்திரன் ஏழுல இருந்தா அது ஏழாம் இடம் என்றது கலத்திரஸ்தானம். ஸோ சந்திரன் வளர்பிறை சந்திரனா ஒரு நல்ல கிரகத்தோட பார்வையோ நல்ல கிரகத்தோட சேர்க்கை இல்லை தசாபதி நல்லா நடக்க சொல்ல அவர் குடும்பத்தோட ஒற்றுமையா நல்லா இருப்பார். ஒய்ஃப் வந்து ஒரு ஒய்ஃப் வச்சுக்கிட்டு அழகா குடும்பம் நடத்துவாரு. இதே வந்து சந்திரன் ஒரு கெட்ட கிரகத்தோட சேர்ந்து இருக்கு, ராகுவோட சேர்ந்து இருக்கு, ஏழாம் இடத்துல சந்திரன் ராகுவோட சேர்ந்து இருக்கு, இல்ல தசாபுத்தியும் வந்து அவருக்கு சரியா நடக்காம ராகு தசா அந்த மாதிரிலாம் நடக்க சொல்ல இவருக்கு ஜாதகருக்கு என்ன ஆகும்னா நிறைய கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் வருவோம் இருப்பாங்க, கட்டாயம் வருவாங்க. இவருக்கும் இவரும் நிறைய பெண்களை விரும்புவாரு. மற்ற கேர்ள்ஸ் வந்து இவருக்கு வந்து சந்திரனால அழகு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஸோ இவருக்கு நிறைய கேர்ள்ஸ் வந்து இவருக்காக வருவாங்க. அவர் செக்ஸ்ல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருப்பாரு. ஸோ அதனால வந்து பல பெண்களிடம் தொடர்பு இருக்கும் இவருக்கு. ஸோ அதனால குடும்பத்திலயும் பிரச்சனை வரும்.
சந்திரன் ஏழுல இருந்தா அவங்க எது எதுல இன்ட்ரெஸ்டா இருப்பாங்க, ஒய்ஃப் பேச்சு தான் கேட்பாங்க அப்படிங்கிற நிறைய நல்லதும் கெட்டதும் நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. அதுவே சந்திரன் எட்டுல இருந்தா அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
சந்திரன் எட்டுல வளர்ப்பிறையில இருந்தாருன்னா அவருக்கு வந்து ஆயுஸ் நல்லா இருக்கும், தீர்க்க ஆயுசா இருப்பாரு. நிறைய அதாவது அபோவ் எயிட்டி ஃபைவ் அந்த மாதிரி லைஃப் இருக்கும் அவருக்கு. இதே சந்திரன் வந்து எட்டுல கெட்டு போயிருக்கு, நீச்சம் அடைஞ்சிருக்கு, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கெட்ட கிரகோட சேர்ந்து இருக்கு, தசாபதி சரியா இல்லைன்னா ஆயில் வந்து கொஞ்சம் மத்தியமமா இருக்கும், அதாவது சுமாரா இருக்கும். கண்டங்கள் நிறைய வரதுக்கு சான்ஸ் இருக்கு. முக்கியமா நீர்கண்டம், சந்திரனால நீர்கண்டம் வரும். ஸோ அவருக்கு ஸ்விம்மிங் பூல் போகிறது சொல்ல கோல்டு நிறைய அஃபெக்ட் ஆகும், ப்ரீத்திங் ப்ராப்ளம் வரும், ஆஸ்மா இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் அவருக்கு நிறைய வரும்.
சந்திரன் எட்டுல இருந்தா வந்து நிறைய வயசு வாழ்வாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. அதுவே வந்துட்டு தேய்பிறையில இருந்தா என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறதும் சொன்னீங்க. இதுவே வந்து சந்திரன் ஒருவனுக்கு ஒன்பதுல இருந்தா அவங்க எப்படி இருப்பாங்க?
சந்திரன் ஒன்பதுல இருந்தா வளர்ப்பிறையா இருந்தாருன்னா அவர் வந்து ரொம்ப குடும்பத்துல நிறைய சந்தோஷமா இருப்பாங்க, நிறைய பணம் இருக்கும், ஃபாரின் ட்ரிப் அடிக்கடி போயிட்டு வருவாங்க. அங்க ஃபாரின் போயிட்டு அங்கேயே ஜாப்ல இருந்தாலும் இருந்துட்டு ஒரு டூ இயர்ஸ் அந்த மாதிரி இருந்துட்டு ரிட்டர்ன் வருவார். நிறைய ஒரு அமௌண்ட்டு, அதாவது நிறைய சேவிங்கோட ரிட்டர்ன் வருவார். ஃபேமிலியோட ரொம்ப ஹாப்பியா இருப்பார். அவங்களுக்கு வந்து சில குழந்தைங்க வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அப் அந்த குழந்தைங்க வந்து அப்பா அம்மா பேச்சை ரொம்ப கேட்குங்க. எப்பவுமே வந்து எல்லார் வீட்டும் அந்த மாதிரி கேட்க மாட்டாங்களா பசங்க? எல்லாரும் வந்து குழந்தைங்க எல்லாம் அப்பா அம்மா பேச்சு கேட்டு ரொம்ப சந்தோஷமா லீட் பண்ணுவாங்க லைஃப்பை. அதே மாதிரி அப்பா இருக்கிறான், இந்த ஜாதகர் வந்து அப்பாவை நல்லா பார்த்துப்பாரு. அப்பா பார்த்து கோவில் கட்டுறதுக்காக அப்பாவும் துணையா வச்சுட்டு ஒரு கோவில் கட்டுவாங்க.
ம்
இவங்க குடும்பத்துல வந்து நல்ல தெய்வ அருள் நல்லா இருக்கும்.
ஓகே
அந்த கோவில் கட்டுறதுக்குன்னா ஒரு பாக்கியம் வேணும்ல மேம். அது வந்து சந்திரன் ஒன்பதாம் இடத்துல நல்ல நிலையில இருக்க சொல்ல இந்த அமைப்பெல்லாம் வந்து ஜாதகருக்கு வரும்.
ஓகே அதுவே வந்து தேய்பிறையில இருந்தா எப்படி இருக்கும்?
அதுவே தேய்பிறையில சந்திரன் இருந்து ஒன்பதாம் இடத்துல இருந்தா இந்த அப்பாவுக்கு அப்பா அம்மாவுக்கு வந்து சில உடம்பு சரியாம சிக்னஸ் வர்றதுக்கு அந்த தான் வரும். சிக்னஸ் அடிக்கடி வர்ற மாதிரி இருக்கும்.
ஒன்பதுல சந்திரன் இருந்தா எப்படி இருக்கும், அவங்க என்ன மாதிரியான ஐ மீன் விஷயங்கள்லாம் சந்திப்பாங்க அப்படிங்கிறத சொன்னீங்க. அதுவே வந்து பத்தாம் இடத்துல சந்திரன் இருந்தா ஒரு மனிதன் எப்படி இருக்கும்?
அவர் சந்திரன் வந்து பத்தாம் இடத்துல இருந்தா லிக்விட் பிஸ்னஸ், ஆயில் பிஸ்னஸாக இருக்கலாம், இல்லை வாட்டர் பிஸ்னஸாக இருக்கலாம். அந்த பிஸ்னஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அதில் வந்து பெரிய இடத்துல வந்து பெட்ரோல் பிஸ்னஸ், அந்த பெரிய ஜிஎம் பொசிஷன், அந்த மாதிரி ஜாப்லாம் இவருக்கு கிடைக்கும். சந்திரன் வந்து பத்துல இருந்தான் நல்ல ஒரு ஒரு சு- சுபகிரகமான அங்கே அமைஞ்சிருந்தா இவருக்கு நல்லா எல்லாமே ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். அவருக்கு வந்து ஹோட்டல் பிஸ்னஸ்லாம் வச்சாருன்னு வச்சுங்க, சந்திரன்னா உணவு, அதனால ஹோட்டல் பிஸ்னஸ் வச்சாருன்னா ரொம்ப டாப்ல இருப்பார். ஆமா, இந்த மில்க்கு அந்த மாதிரி, சந்திரனா ஒயிட்டு தெரியும் நமக்கு எல்லாரும், வெண்மை கலர் தெரியும். ஸோ அந்த மாதிரி ஃபுட்டு, மில்க்கு இந்த மாதிரிலாம் பிஸ்னஸ் பண்ணால் ரொம்ப நல்லா ரொம்ப நல்லா இருப்பார்.
சந்திரன் வந்து இது வரைக்கும் பத்தாம் இடத்தில் இருந்தால் எப்படியெல்லாம் இருக்கும் ஒரு மனிதனுக்கு அப்படின்னு சொன்னீங்க. அதே சந்திரன் வந்து பதினோராவது இடத்தில் இருந்தால் ஒரு மனிதனுக்கு எப்படி இருக்கும்?
பதினொன்றாயிரம் வந்து லாபஸ்தானம் மேம்.
ம்.
அந்த இடத்துல சந்திரன் வந்து நல்ல பொசிஷன்ல இருந்தாருன்னா இவருக்கு நம்ம ஏற்கனவே பேசாம எல்லா ஒரு பெனிஃபிட்டும் கிடைக்கும்.
ஓகே.
குடும்பத்தில் லாபம், பிஸ்னஸ் பெனி பெனிஃபிட்டு, ப்ராஃபிட் எல்லாமே கிடைக்கும். இதே நெகட்டிவாக லெவன்த்தில் நெகட்டிவாக இருந்ததுன்னா இதெல்லாம் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகும். வேற ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ஸ்லோவாக அவருக்கு எப்பவுமே ஸ்லோவாக கிடைக்கும், வேற ஒன்றும் இல்லை.
இதுவே வந்து பன்னெண்டாவது இடத்தில் சந்திரன் ஒரு வளர்பிறையிலோ தேய்பிறையிலோ இருந்தால் எப்படி இருக்கும்?
வளர்ப்பிறையில இருந்தால் அவர் வந்து நல்ல விதமாக மணியை வந்து ஸ்பெண்ட் பண்ணுவார், மேரேஜ் பண்ணுவார். ஸோ அதில் மணி எக்ஸ்பென்ஸ் ஆகும். அந்த மாதிரி நல்ல விதமான எக்ஸ்பெண்ட் பண்ணுவார். அதே தேய்பிறை சந்திரன் தான் அம்மாவுக்கு உடம்பு சரியாம இருக்கும், அதுக்காக எக்ஸ்பெண்ட் பண்ணுறது தான் நிறைய எக்ஸ்பெண்ட் பண்ணி அவருக்கு காசுலாம் வீண் அடிக்கும்.
ஓகே. ஒரு ஒரு மனிதனுக்கு சந்திரன் இந்தந்த இடத்துல இருந்தால் எப்படி, வளர்பிறையில இருந்தால் எப்படி இருக்கும், தேய்பிறையில இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக மக்களுக்கு புரியும் விதமாக சொன்னீங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
வணக்கம் மேம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.